வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். உங்களுக்கு நான் துரோகம் பண்ணணும்னு கனவுல கூட நினைக்கலங்க. எல்லாம் என்னை மீறி நடந்த விஷயம். இதை நான் செய்த பாவம் போல. என் வார்த்தையை நீங்கள் நம்பணும். உங்ககிட்ட இதை பற்றி பேசணும்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அதற்கு சந்தர்ப்பம் அமையவே இல்லை. இப்போ கூட நான் உங்களை ஏமாற்றிட்டு உங்கள் கூட வாழணும்னு ஆசைப்படலைங்க. இன்னைக்கு நைட் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். மாமா கூட நீ எதுவும் சொல்ல வேண்டாமா, எல்லாத்தையும் மறந்துட்டுன்னு சொன்னார். ஆனால் என் மனசாட்சி என்னை கொன்னுடுங்க. அதனால தான் இன்றைக்கி உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு நீங்கள் ஏற்றுக்கிட்டா உங்கள் கூட சேர்ந்து வாழலான்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். உங்களை ஏமாற்றிட்டு உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு ஒருபோதும் நினைக்கலங்க. என்னைய நம்புங்க ப்ளீஸ். அப்படி நான் உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டிருந்தா நான் கல்யாணத்தன்னைக்கே உங்ககிட்ட இதை மறைச்சு சேர்ந்து வாழ்ந்துருக்கலாமே. ஆனால் அது எனக்கு மனசு இடம் கொடுக்கலங்க. என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் முழுசாக என்னை ஏற்றுக்கிட்டாதான் நான் என்னை உங்களிடம் ஒப்படைக்கணும்னு தாங்க காத்துக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு கூட அதனால தான் என் தோழிக்கு நடந்த சம்பவம்னு சொல்லி சில விஷயங்களை உங்ககிட்ட கேட்டேன். அப்போ கூட முதலிரவு அன்னைக்கு அந்த பொண்ணு அந்த பையன்கிட்ட உண்மையை சொல்லி இருந்தா இந்த குழந்தை இப்போ கஷ்டப்படாதுன்னு சொன்னீங்க. அந்த வார்த்தையே என்னை கொன்னுடுச்சுங்க. நான் அப்போ சொல்லி இருந்தாலும் நீங்கள் என்னை வெறுத்திருப்பீங்கன்ற பயத்தில் தாங்க நான் மறைச்சேனே தவிர துரோகம் பண்ணணும்னு என்ன இல்லைங்க. தயவு செய்து இதை பெருசுப்படுத்தாதீங்க. முடிஞ்சு போன விஷயத்தை பெருசாக்கி நம்ம வாழ்க்கையில் விரிசல் உண்டு பண்ணிடாதீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தப்பு பண்ணிட்டேன். அதை உங்ககிட்ட இருந்து மறைச்சது ரொம்ப பெரிய தப்பு தான். அதுக்கான தண்டனையை இப்போ எனக்கு கொடுத்தா நான் மட்டும் இல்லைங்க, என்னை பெற்றவங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இந்த கஷ்டத்தை நான் கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னை ஏற்றுக்கவே வேண்டாம். உங்களை பார்த்துக்கிட்டே இந்த வீட்டில் ஒரு மூலையில் வேலைக்காரியாக நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன். ப்ளீஸ் என்னை வீட்டை விட்டு மட்டும் அனுப்பிடாதீங்க என்று கெஞ்சினாள் காவ்யா. அதற்கெல்லாம் மனம் இறங்குபவனா மாதவன்? அவனுக்கு அவனுடைய கொள்கை மட்டும்தான் முக்கியம். நல்லா பேசுகிற காவ்யா, ஆனால் இத்தனை மாதம் இந்த பேச்செல்லாம் எங்கே இருந்துச்சு? இப்போ சொல்லியிருக்கணும் சொல்லியிருக்கணும்னு இத்தனை டைம் சொல்கிறியே. கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் வந்து உங்ககிட்ட கேட்டேனே, அப்போ ஏன் நீ சொல்லலை? உன் மனசாட்சி அப்போ உறுத்தலையா? பொய் சொல்லி தானே என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்போ உன் மனசு உறுத்தவே இல்லையா? இப்போ மட்டும் மனசு உறுத்துது மனசாட்சி கொல்லுன்னு சொல்கிற, இதெல்லாம் இன்னும் என்னை நம்ப சொல்கிறியா காவ்யா? உன் வேஷம் கலைஞ்சிடுச்சு, நீ கிளம்பலாம் என்றான் மாதவன். காவ்யா பேச்சற்று நின்றாள். அதற்கு மேல் என்ன பேசுவது? பேசினால் மட்டும் அவன் மனம் இறங்கி விடுவானா என்ன என்ற எண்ணம் அவள் மனதிலும் வந்துவிட்டது. இதற்கு மேல் பேசி எந்த பயனும் இல்லை என்பது மட்டும் காவ்யாவிற்கு புரிந்தது. இதற்கு மேல் தான் என்ன செய்ய போகிறோம் என்ற பயமும் அவளை சூழ்ந்து கொண்டது. குழப்பத்துடனும் பயத்துடனும் பரிதாபத்துடனும் காணப்பட்டாள் காவ்யா. மாதவன் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. எல்லாரும் உள்ள போங்க, அவ வீட்டை விட்டு வெளியில போகட்டும், வீட்டுக்குள்ள அவ வரக்கூடாது என்று சொல்லிவிட்டு மாதவன் உள்ளே சென்று விட்டான். மழை அதிகமாக பெய்து கொண்டிருந்தது. எல்லோரும் வீட்டிற்குள் போய்விட்டனர். காவ்யா மட்டும் மழையில் நின்று கொண்டிருந்தாள். சுந்தரம் கூடவே இருந்தார்.
அம்மா காவ்யா, என்னம்மா இதெல்லாம் இப்படி நடக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. என்னைய மன்னிச்சிடுமா. இந்த நிலைமைக்கு நானும் ஒரு காரணம் காவ்யா. காவ்யா, நீ எதுவுமே சாப்பிடலையேம்மா. நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், கொஞ்சமாக சாப்பிடுமா என்றார் அவர். என் வாழ்க்கையே போயிடுச்சு, எனக்கு எதுக்கு சாப்பாடு? சாப்பிட்ற மனநிலையில நான் இருக்கேன். மனசும் உடம்பும் நொந்து போயிருக்கேன். நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, இதெல்லாம் நான் செஞ்ச தப்பு தானே. இந்த தண்டனை எனக்கு அவசியம்தான். எனக்கு இந்த தண்டனை அனுபவிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை மாமா. ஆனால் என்னை பெத்த பாவத்துக்காக இந்த சூழ்நிலையில் என் அப்பாவும் அம்மாவும் எனக்காக கஷ்டப்படணும்னு நினைக்கும் போது தான் மாமா மனசு வலிக்குது என்று கதறினாள் காவ்யா. அழாதம்மா காவ்யா, இந்த பிரச்சனைக்கு நானும் ஒரு காரணம். இது யாராலும் மறக்க முடியாது. என்னால் ஆரம்பித்த இந்த பிரச்சனையை நானே முடிச்சு வைப்பேன். இது சத்தியம்மா. என் பையனே வந்து உன்னை வா காவ்யான்னு கூட்டிட்டு வருவான். நான் நடத்தி காட்டுவேன். என்னைய நம்புமா. நான் உன் கூட வரேன். உன் வீட்டில் சொல்லி நான் உன்னை விட்டுட்டு வரேம்மா. நான் வந்தால் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் என்றார் சுந்தரம். இல்லை மாமா, வேண்டாம், நானே போய்க்கிறேன். என் வீட்டில் இப்போதைக்கு யாருக்கும் எதுவும் தெரிய வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு நானே இந்த பிரச்சனையை சமாளிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கடவுள் என்ன எழுதியிருக்காரோ அதன்படி நடக்கட்டும் மாமா. நான் கிளம்புறேன் என்று அழுது கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள் காவியா. காவ்யா திரும்பி திரும்பி பார்த்தாள். மாதவன் காவ்யா என்று தன்னை அழைக்க மாட்டானா என்ற இயக்கத்துடன். மாதவன் அவனது அறைக்குள் சென்று விட்டான். அவனும் சாப்பிடவில்லை. சாப்பாடு வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். காவியா செய்த தவறுதான் அவனுக்கு பிடிக்கவில்லையே தவிர காவியாவே அல்ல. அவள் கூட இருந்த ஒவ்வொரு நிமிடமும் அவன் மனதில் வந்து வந்து போனது. ஏன் காவியா அப்படி பண்ணின? உன்னை நான் எவ்வளவு லவ் பண்ண, ஏண்டி என்கிட்ட உண்மையை மறைச்ச என்று அவனும் அழுது கொண்டுதான் இருந்தான். காவியாவின் பிரிவை மாதவனால் தாங்க முடியவில்லை. தான் அவள் மேல் வைத்திருந்த அன்புக்கும் பாசத்துக்கும் அவள் உண்மையாய் இல்லை என்பதை நினைக்கும் போது அவள் மீது வெறுப்புதான் வந்தது அவனுக்கு. காவ்யா அவளது ஊருக்கு புறப்பட்டாள். பேருந்தில் பயணம் செய்த போதெல்லாம் திரும்ப திரும்ப மாதவனிடம் அவளுக்கு இருந்த அன்பையும் காதலையும் பற்றியே நினைத்து கொண்டே சென்றாள். வாய் பேசவில்லை, கண்கள் மூடியிருந்தது. ஆனால் கண்களில் மட்டும் கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. பேருந்தில் அவளுடன் பயணித்த பயணிகள் கூட அவள் அழுவதைத்தான் கவனித்தார்கள். மாதவனுக்கு அங்கு தூக்கமே வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்தாலும் காவியாதான் கண் முன் வந்து போனாள். திடீரென அவன் எடுத்த முடிவு சரிதானா என்று கூட மாதவன் யோசித்தான். பின் அவனே அது சரிதான் என்று அவனுக்கு சமாதானம் சொல்லியும் கொண்டான். ஒரு வழியாக காவியா ஊரை வந்து சேர்ந்தாள். அவளின் அம்மாவும் அப்பாவும் அவளின் வருகையை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவள் காலையில் வந்து நிற்கவும், என்னம்மா காவியா, வாமா, நல்லா இருக்கியா? என்னம்மா இப்போ வந்திருக்க, அதுவும் தனியா வந்திருக்க, மாப்பிள்ளை வரலையா? என்னாச்சு காவியா, முகம் ஏன் இப்படி வாடி போயிருக்கு, ஏதாவது பிரச்சனையா என்றாள் லக்ஷ்மி.
காவ்யா அமைதியாக பேச ஆரம்பித்தாள். அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தனியாக வந்தால் உடனே பிரச்சனையோட தான் வருவேன்னு நினைப்பீங்களா? அவர் முதல் முறையாக என்னைய பிரிஞ்சு வேலை விஷயமா மும்பைக்கு போகிறார். அங்கே நான் தனியாக தான் இருக்கணும் அவரை பிரிஞ்சு. நான் இது வரைக்கும் தனியாக இருந்ததே இல்லைம்மா. அதான் ஒரே அழுகையாக வந்துடுச்சு. அவர் தான் போய் நீ உங்கள் அம்மா வீட்டில் இரு, நான் வந்ததுக்கப்புறம் உன்னை வந்து அழைச்சிக்கிறேன்னு சொன்னார். அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன் என்றாள் காவ்யா. ஓ அப்படியாம்மா, நீ காலையில் வந்து நிற்கவும் நான் என்னமோ ஏதோன்னு பதறி போயிட்டேன் காவ்யா. சரி சரி, மாப்பிள்ளை வர்ற வரைக்கும் நீ சந்தோஷமா இங்கேயே இரு என்றாள் லக்ஷ்மி. சரிம்மா, எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்கு, நான் போய் குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கவா என்றாள் காவ்யா. ஐயோ மன்னிச்சுக்கம்மா, நான் ஒருத்தி வந்தவளை நிற்க வச்சு செய்தி கேட்டுக்கிட்டே இருக்கேன். நீ போய் படுத்துக்கோ காவ்யா, நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து தரேன். காஃபியை குடிச்சிட்டு தூங்கு, நான் சாப்பாடு ரெடி பண்ணுறேன் என்று கூறிவிட்டு சென்றாள் லக்ஷ்மி. அப்பா எப்படி இருக்கீங்கப்பா, இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா என்றாள் காவ்யா. அவளின் அப்பாவை பார்த்து. அவரால் வாய் தெளிவாக பேச முடியவில்லை. சைகையால் நல்லா இருக்கேம்மா, நீ வந்தது சந்தோஷம், போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ என்பது போல் கூறினார். சரிப்பா, கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து வரேன், அப்புறமா நம்ம பேசலாம் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றாள். சென்றவுடன் அரை தப்பாவை போட்டு அப்படியே கீழே உட்கார்ந்து கையில் முகம் புதைத்து கதறி கதறி அழுதாள் காவ்யா. அவள் பிறந்ததிலிருந்து வாழச் சென்றது வரை அந்த அறைதான் அவளின் சுக துக்கங்களை பகிர்ந்து கொண்டது. இன்றும் அங்குதான் வந்து அவளின் சோகத்தை பகிர்ந்து கொள்கிறாள். மாதவன் விடிந்துதான் தூங்கவே ஆரம்பித்தான். ஆபீஸ்க்கு கிளம்பும் எண்ணமும் அவனுக்கு இல்லை. உடம்பு அவனுக்கும் சோர்வாக இருந்தது. லேசாக காய்ச்சல் அடிப்பது போன்று இருந்தது அவனுக்கு. சாந்தா வந்துதான் மாதவனை எழுப்பினாள். மாதவா மாதவா எழுந்திரிடா, விடிஞ்சிடுச்சு, ஆபீஸ்க்கு போக வேண்டாமா? உனக்கு பிடிச்ச பீட ஒளிஞ்சதுன்னு நினைச்சுக்கூடா மாதவா. அவ நம்ம குடும்பத்துக்கு இனிமே சரிப்பட்டு வரமாட்டா. அம்மா உனக்கு வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ப்பா, மனசை போட்டு குழப்பிக்காத என்றாள் சாந்தா. அம்மா போதும், நான் உன்கிட்ட கேட்டேனா கல்யாணம்? ஒரு தடவை செஞ்சு வச்ச கல்யாணமே ஊர் சிரிக்குது, இதுல இன்னொரு பொண்ணை பார்த்து வைக்கிறீங்களாக்கும். என்னோட கொள்கை எனக்கு வர்றவ மட்டும் எனக்கு தான் முதல்ல இருக்கணுங்கிறது இல்லை, இன்னொரு பொண்ணுக்கும் நான் உண்மையா இருக்கணுங்கிறது தான். என் மனசுல தெரிஞ்சோ தெரியாமலோ காவியா தானே இருக்கா. என் நெஞ்சத்துல அவள் மட்டும் தானே முடிவாயிடுச்சு. இதுக்கு மேல எனக்கு இன்னொருத்தையெல்லாம் வேண்டாம். நீங்க தேவையில்லாம தப்பு கணக்கு போட்டு இன்னொரு பொண்ணு வாழ்க்கையும் கெடுக்க முயற்சி பண்ணாதீங்க. இந்த விஷயத்த இப்படியே விட்டுடுங்க என்றான் மாதவன். என்னடா இப்படி பேசுற? அவ செஞ்ச தப்புக்காக உன் வாழ்க்கையை கெடுக்க சொல்றியா? நான் பெத்த ஒத்த புள்ளடா நீ. குடும்ப குழந்தையோட சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாதான்டா நான் சந்தோஷமா கண்ணை மூட முடியும். ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? அவ இல்லைன்னா உனக்கு வாழ்க்கையே இல்லையா? அம்மா பாக்குறேன்டா உனக்கு பொண்ணு, உனக்கு பிடிச்ச மாதிரி உன்னை மட்டும் முழுசா நேசிக்கிற மாதிரி பொண்ணை நான் தேடி கொண்டு வந்து நிறுத்துறேன்டா.
இப்படியெல்லாம் பேசாதடா மாதவா, அம்மாவால் தாங்கிக்க முடியாது என்றாள் சாந்தா. அம்மா, நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? இந்த பேச்சே எனக்கு பிடிக்கல, இத்தோட நிறுத்துங்கன்னு சொல்றேன். இதை பற்றி இப்போ என்கிட்ட பேசாதீங்க. எனக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். நான் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னை தொந்தரவு மட்டும் செய்யாதீங்கம்மா, ப்ளீஸ். கொஞ்ச நேரம் வெளியில இருங்க, நான் தூங்கணும் என்றான் மாதவன். சாந்தா வெளியில் வந்து அரைக்கதவை மூடிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். சுந்தரம் வந்தார். என்ன சாந்தா, இதுதான் சாக்குன்னு அவனுக்கு இன்னொரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ற அளவுக்கு போயிட்டியா? இப்போ என்ன நடந்துச்சு? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள மனஸ்தாபம், அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. போனவ அப்படியே போயிடுவான்னு தப்பு கணக்கு போடாத. உன் பையனே போய் அவளை கூட்டிட்டு வருவான். அவ இந்த வீட்டில் தான் வாழ்வா. அவ பெத்து தர்றது தான் நம்ம பேர குழந்தை. அதை மாற்றி நீ ஒரு திட்டம் போட்டு அவளை விரட்டி விட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஏதாவது கனவு கினவு கண்ட அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன், பார்த்துக்கோ என்றார் சுந்தரம். ஆமாம் ஆமாம், நீங்கள் கனவு கண்டுக்கிட்டே இருங்க, அவள் வந்து இங்கே குழந்தை குட்டி பெற்று தருவான்னு. என் பையன் முடிவு பண்ணிட்டான், இனி அவன் வாழ்க்கையில் அவள் வேண்டான்னு. இனி அவள் எப்பவும் இங்கே வரவே முடியாது. அவளால் தானே என்னை நீங்கள் கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்தீங்க. நீங்கள் வேணால் பார்த்துக்கிட்டே இருங்க, என் பையனுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேனா இல்லையான்னு என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாள் சாந்தா. ஓ, நீ முடிவு பண்ணிட்டியா அந்த பொண்ணை இங்கிருந்து அனுப்பணுன்னு? இப்போ நான் ஒரு முடிவு பண்ணுறேன், அதில் இருந்து நீ எப்படி தப்பிக்கிறேன்னு நான் பார்க்குறேன் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார் அவர். சுந்தரத்திற்கு தனது மருமகள் காவியாவை மறுபடியும் தன் மகன் மாதவனோடு சேர்த்து வைத்து விட வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் எப்படி அது சாத்தியமாகும்? இவனை எப்படி மனதை மாற்றுவது? அவளிடம் எப்படி இவனை கொண்டு போய் சேர்ப்பது என்ற சிந்தனை தான் அவருக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. அப்படி என்ன முடிவு எடுத்திருக்கிறார் சுந்தரம் என்று பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.